கன்னியை பொறுத்தவரை அது தனிமை விரும்பி, அதனாலதான் அது தனியா ஒரு பெண்ணை மட்டும் போட்டிருப்பாங்க கன்னி லக்னத்துல. பயங்கரமான சுயநலம் கன்னிக்கு இருக்கும். ஏன்னா உங்க சுயநலம் எங்க சுயநலம் கிடையாது, அதிகமான சுயநலம் இருக்கும். என்ன காரணம்னா, கன்னி லக்னக்காரங்க கோச்சுக்காதீங்க, அங்கே புதன் ஆட்சி பெறுகிறான், அங்கே உச்சம் பெறுகிறான், அங்கே மூலத்திரிகோணம் பெறுகிறான். எவனையும் உள்ள வர விடக்கூடாது, சரியா? எவன் வந்தாலும் எனக்கு கட்டுப்பட்டு இருக்கணும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டம். ஆனா கட்டுப்பட்டு இருக்குமானா, சிச்சி போ, இந்த சிவகார்த்திகேயன் படத்துல ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, டேய் போங்கடா அங்கிட்டு போய் விளையாடுங்கடா அப்படின்னு சொல்ற மாதிரி கன்னி லக்னத்தை மிக ஈஸியாக மற்றவர்கள் இக்னோர் பண்ணுவாங்க. மிக ஈஸியா இக்னோர் பண்ணுவாங்க. இவங்க தன்னை பற்றிய ஒரு மிதமான கற்பனையில, புதன்னாலே கற்பனை தானே, புதனாலே புத்தி, புத்திக்காரன் கற்பனை தான், மிதமிஞ்சிய கற்பனையில இருப்பாங்க பொதுவா. இந்த கன்னி லக்னம்லாம் உட்கார்ந்து எழுத ஆரம்பிச்சாங்கன்னா சூப்பரா வரும், கவிதை வரும், கதைகள் வரும், நாவல் எழுதலாம், கற்பனை சிறகு விரித்து ஆடும், அதெல்லாம் நல்லா செய்யலாம். ஆனா நம்ம ஈஸியா மற்றவர்களால் புறக்கணிக்கக்கூடியவர்களாக மாறி விடுகிறோம். இது கன்னி லக்னத்துக்கான இயல்பு. எதனாலயா? ஏன் எதனாலன்னு கேக்குறீங்க அதானே? ஆமா, உங்களை பத்தி நீங்க ஓவரா இமேஜின் பண்ணிக்கிட்டா, இம அதாவது இமேஜினேஷன் ரியாலிட்டியோட கனெக்ட் ஆகணும்ல. இமேஜினேஷன் ரியாலிட்டியோட கனெக்ட் ஆச்சுன்னா நீங்க வேல்யூவான ஆளு. உங்களை பற்றி மிதமிஞ்சிய கற்பனையில நீங்க இருந்தீங்கன்னா என்னடா அது அப்படின்னு பார்த்துட்டு ஈஸியா அவங்கள உங்களை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா புத்திசாலி, அதுல ஒண்ணும் மாற்று கருத்து கிடையாது. புத்திசாலியில மா இதுல சில ஆலோசனைகள் கேட்டீங்கன்னா கரெக்டா அவங்க கிட்ட இருந்து ஆலோசனைகளை பெற முடியும், அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனா முக்கியத்துவம் கொடுத்து கேட்டீங்கன்னா ஈஸியா ஆலோசனையை பெறலாம். ஆனால் நீங்கள் முக்கியத்துவம் நீங்க நம்ம ஆலோசனை சொல்லிட்டோம் அப்படின்னு நீங்க மிதமிஞ்சி நிற்கும் போது உங்களை ஈஸியா தட்டி விட்டு போயிடுவாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். கன்னி லக்னத்துக்கு பொதுவா கன்னி லக்னம் ஜெயிக்கணும்னா குருவை கெட்டியா புடிச்சுக்கணும். நாலு ஏழு கூடிய ஒரு குரு, சரியா? குருவை கெட்டியா புடிச்சுக்கணும். ஆனா என்ன பண்ணும் கன்னி லக்னம், குருவுக்கு என்ன தெரியுன்றோம். வாத்தியாரு வாத்தியாருக்கு என்ன தெரியும்? நான் நிறைய நான் வீட்டுல உட்காந்து டியூஷன் படிக்கிறேன், நான் படிக்கிறேன், நிறைய புத்தகம் படிச்சிருக்கேன், அதை படிச்சிருக்கேன், இதை படிச்சிருக்கேன் என்று, அதாவது ஆஹ் முயலுக்கு மூணு கால்னு சொல்லுவோம் இல்லையா, இதுதான். அதாவது அனுபவ அறிவை வைத்துக் கொண்டு ஒரு தவறான கணக்கீடுகளை தனக்குத்தானே போட்டுக்கொள்ளும். ஆனால் அனுபவ அறிவு பெரும்பாலும் கன்னி லக்னத்திற்கு பொய் சொல்லும்.
ஒரு மூணு முயல், மூணு கால் முயல் ஓடுது. உடனே முயலை பிடிச்சு பார்த்துட்டோம், இதுக்கு மூணு கால்னு போய் ஸ்டோர் ஆயிடும். இன்னொருத்தர் நாலு கால்னு வந்து சொல்றாருன்னா உங்களுக்கு தெரியாதுங்க, மூணு கால் தான். அப்ப முயலுக்கு மூணு கால் என்று விதண்டாவாதம் பிடிவாதம் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு தன்மை யாருக்கு இருக்கும்? அப்ப அனுபவ அறிவு என்பது வேறு, மெய்யறிவு என்பது வேறு. அனுபவ அறிவை தூக்கி ஓரங்கட்டிட்டு எது மெய்யறிவுன்னு தேடணும். அப்ப தேடும் போது kanni ஜெயிச்சிடும். kanni தனிமையில் உட்கார்ந்து கற்பனை பண்றதுக்கு பதிலா எது உண்மைன்னு தேடணும். தேடுனா ஜெயிச்சிரும். கற்பனையை தவிர்க்க வேண்டும், தேடலை நோக்கி நகர வேண்டும். kanni நிறைய அட்வைஸ் பண்ணும். அதுக்கு அது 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 அட்வைஸ் செயல்படுத்தாது, அது அடுத்தவங்களுக்கு எல்லாம் அட்வைஸ் பண்ணும். அதான் ஈஸியா இக்னோர், ரொம்ப ரொம்ப அட்வைஸ் ஓவரா இருக்கு அப்படின்னு போயிடுவாங்க. kanni லக்னத்துக்கு பிரச்சனை யாரால வரும்னா, பெரும்பாலும் kanni லக்ன பெண்கள் கணவனால் என்ன இந்த இக்னோரிசம் சொல்றேன் இல்லையா, ஆஹ் அவமானப்படுத்தக்கூடிய நிலையில, ரொம்ப சீப்பா நடத்தக்கூடிய நிலையில அவர்கள் பெண்கள் சிக்கி தவிக்கிறார். பெரும்பாலும் கடக அதாவது kanni லக்ன பெண்கள் ஆஹ் கணவனால் கைவிடப்பட்ட நிலை, அவமானப்படுத்தக்கூடிய நிலை, கொடுமைப்படுத்தக்கூடிய நிலை. அறிவாளி தானே, அதை எதிர்கொள்ளலாம்ல, ஆனா எதிர்கொள்ள முடியாது. தவறான மனிதர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய தன்மை kanni லக்னம். கன்னியெல்லாம் லவ்வே பண்ணக்கூடாது, ஆனா உட்கார்ந்து அதைத்தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா நீங்க அது ரியாலிட்டியை காமிக்காது, தப்பான நபரை நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டிடும். kanni லக்னத்துக்கு பொறுத்தவரை நிறைய எதிரிகளை சம்பாதிக்க வேண்டிய சூழல் ஏற்படும். ஏன்னா கண்ணுக்கு முன்னாடி எதிரிகள் கொட்டி கிடப்பார்கள். யாருக்கு? kanni லக்னத்துக்கு. ஆறாம் ஐந்தாம் அதிபதி யாரு? சனி. ஆறாம் அதிபதியும் சனி. மூணாம் அதிபதி செவ்வாய். முயற்சி பண்ணி போவோம், ஒரு முயற்சி பண்ணி ஜெயிக்கணும்னு போகும்போது அங்கே எட்டாம் அதிபதி செவ்வாய். அந்த முயற்சியை அடி அடிக்கிறதுக்குன்னே ஒருத்தன் காத்துக்கிட்டு இருப்பான். அப்ப மூணாம் அதிபதி செவ்வாய், எட்டாம் அதிபதி செவ்வாய். சோ அங்கேயும் நமக்கு பெரிய அளவுல வெற்றி கிடைக்காது. இங்க kanni லக்னத்துக்கு கண்ணை மூடிக்கிட்டு உதவி செய்யக்கூடிய ஒரே நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா குரு ஒருத்தர் தான். ஆனாலும் அதுலயும் பாத்தீங்கன்னா நீங்க லக்ன சுபர் பாவர்ல அவரை போய் போய் பாவர்ல வச்சிருப்போம், பாவர் பாதகாதிபதியில வச்சிருப்போம். கண்ணை மூடிக்கிட்டு நீங்க என்ன பண்ணணும்? குருவை நீங்க கெட்டியா புடிச்சுக்கணும், பக்தியை நீங்க கெட்டியா புடிச்சுக்கணும். kanni lagnam பக்தியை கெட்டியாக பிடித்து கொண்டு உள், அதாவது அகவழி செயல்பாடு நிறைய உள்நோக்கிய செயல்பாடுகளை நோக்கி உள்ளே போகும்போது மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். அதை தவிர்த்து விட்டு லௌகிக காரியங்கள்ல அது இப்படி இதை எப்படின்னு நீங்க போகும்போது எல்லாவற்றிலும் தோல்வி. உங்க கணக்கு போன கண்ணுக்கு முன்னாடி தவிடு பொடியாகிட்டே இருக்கும்.
பாத்திருக்கீங்களா? நீங்க எல்லாம் பிளான் பண்ணீங்களோ எல்லா பிளானும் வேஸ்டா போகும். பொதுவா புதன் பிளான் போட்டா ஒர்க் அவுட் ஆகணும்ல. புதன் தானே கணக்குக்குரியவன், அவன் தானே புத்திசாலி. அவன் உச்சமாகறான், ஆட்சி பெறுகிறான், மூல திரிகோணம் பெறுகிறாங்கும் போது அதிபலம்ல. அப்ப அவனுடைய கணக்கீடு மற்ற லக்னத்தை விட கன்னி லக்னத்துக்கு ஒர்க் அவுட் ஆகணும்ல. அதுதான் மிதமிஞ்சிய அறிவு வந்துச்சுன்னா அப்படிதான் சிக்கலாயிரும். ஓவர் கான்பிடென்ட், அடி விழுந்துகிட்டே இருக்கும். அப்ப என்ன செய்யணும்? எதிலும் நிதானமான போக்கு. கன்னி இலக்கணம் நிதானம் பேண வேண்டும், அவ்வளவுதான். நிதானமான போக்கு. குருவை, அதாவது பக்தியை ஜெயிக்கவே முடியாது. தோத்துக்கிட்டே ஜெயிப்பீங்களா? எப்படி தோத்துக்கிட்டே ஜெயிக்க முடியும்? எப்ப ஜெயிக்கலாம்? எப்ப ஜெயிக்கலாம்? குருவை கெட்டியா புடிச்சுக்கணும். மிதமிஞ்சிய உங்களுடைய மிதமிஞ்சிய அறிவை தூக்கி ஓரம் கட்டிட்டு குருதான் சரணாகதி, பக்தி தான் சரணாகதி அப்படின்னு நீங்க இருக்கும்போது ஜெயிச்சிருவீங்க. உங்களுடைய அறிவை நீங்கள் நம்ப கூடாது. அதுதான் அதுதான் இங்க பிரச்சனையே. என்ன பிரச்சனைனா, கன்னி லக்னத்துக்கு தன்னால் எது வேணாலும் முடியும்னு நினைப்பாங்க பாத்தீங்களா? அதுதான் முத பொதுவா கான்பிடென்ட் ரொம்ப முக்கியம். எல்லா சைக்காலஜிக்கலா என்ன சொல்றாங்க, கான்பிடென்ட் ரொம்ப முக்கியம், செல்ஃப் கான்பிடென்ட் ரொம்ப முக்கியம் சொல்றாங்க இல்லையா? கன்னி லக்னத்துக்கு செல்ஃப் கான்பிடென்டே இருக்கக்கூடாது. இது கொடுமை இல்ல, அறிவியலுக்கு எதிரானது இது. நான் சொல்றதே அறிவியலுக்கு எதிரானது. ஆனா வேறு வழி இல்ல. நீங்க உங்க செல்ஃப் கான்பிடென்ட் தான் உங்களை பழிவாங்கும். உங்களுடைய மிதமிஞ்சிய அறிவு தான் உங்களை அடிக்கும். உங்களுடைய மிதமிஞ்சிய நம்பிக்கை தான் உங்களை படுகுழியில் தள்ளும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? இன்னொருவரை அணுகணும். யார அணுகணும்? கண்ணை மூடிக்கிட்டு குருவை சரணாகதி அடையும். உங்க மனசு தப்பு சொல்லாது, உங்க மனம் உங்களை தவறு சொல்லாது. ஆனா உங்க புத்தி உங்களை தவறா வழி நடத்தும். ரொம்ப ஆச்சரியமான உண்மை. புத்தி தவறாக வழி நடத்தும், மனம் உங்களை நல்ல வழிகாட்டியாக நகர்த்தும். அப்ப என்ன அர்த்தம்னா, மனம் சந்திரன், மனசாட்சி குரு. புரியுதா? அப்ப கன்னி லக்னம் நீங்க குருவை கைப்பற்றி கொள்ள வேண்டும்னு ஒத்த வார்த்தையில நான் சொல்லிட்டேன். நிறைய டெப்தா போகலாம். ஆஹ் அடுத்தடுத்து அவங்களுக்கு மனதுக்கே கஷ்டப்படுற படுத்தக்கூடிய சரம சூழல் ஏற்படும். பொதுவா கன்னி லக்னம் நிறைய கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. நான் பாக்குறேன், கண்ணுக்கு முன்னாடி பாக்குறேன். அது என்ன பாவம் செஞ்ச லக்கணமா? கிடையவே கிடையாது. மிதமிஞ்சிய அறிவால், மிதமிஞ்சிய நம்பிக்கையால், உலகை பற்றிய தவறான கணிப்பால், கட்டுப்பாடற்ற சுதந்திரத்தால், நல்லா கவனிங்க, இது ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் சேர்த்துதான். கட்டுப்பாடற்ற சுதந்திரத்தால் தான் இவர்கள் கடும் விளைவுகளை, பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள்.
இதை தவிர்த்து விட்டு நான் கட்டுப்பாடோடு இருக்கிறேன், மிதமிஞ்சிய அறிவை நான் நம்பவில்லை, நான் இறைவனை நம்புகிறேன், பக்தியை நம்புகிறேன், அல்லது யாராவது ஒரு குருவை நான் நம்புகிறேன் என்று நீங்கள் நகரும் போது மிகப்பெரிய வெற்றியாளராக மாறிவிடலாம். சரியா? ரைட். கன்னி லக்னத்தை பொறுத்தவரை கெடுதல் யாரு கெடுதல் செய்யக்கூடிய கிரகம்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் தான். மூணு எட்டு கூடையவர் தான். இவங்க இந்த மூணு எட்டு கூடையவரை விட கெடுதல் செய்யக்கூடிய கிரகமா யார் இருப்பான்னா புதனே இருப்பான். மிதமிஞ்சிய அறிவுன்னு நான் சொன்னேன் இல்லையா, அதுதான். ஆனால் பெரும்பாலும் நண்பர்கள் மற்றவர்களிடம் கொஞ்சம் கவனமாகவே பேசணும், கவனமா செயல்படணும். தன்னை பற்றிய ஒரு அறிவு மேதைமையை நீங்க வெளியிலே காட்டக்கூடாது. பொதுவா நான் படிச்சுட்டேன்னா என் படிப்பை வெளிக்காட்டணும். நான் இங்கிலீஷ் படிக்கிறேன்னா இங்கிலீஷ் தெரியாதவன்ட்ட நான் பேசிட்டு இருப்பேன். இங்கிலீஷ் தெரிஞ்சுக்கிட்ட பேசினா நான் கண்டுபிடிச்சிருவான்ல, அதனால இங்கிலீஷ் தெரியாதவன்ட்ட நான் பேசிட்டு இருப்பேன். இது புதனுடைய தன்மை பொதுவா. அந்த மாதிரியான தன்மைகளை எல்லாம் குறைக்கணும். அவ்வளவு ஈஸியா குறைக்க முடியாது, ஆனா பயிற்சி மூலம் குறைச்சிக்கலாம். ஜோதிடத்தை அறியும் போது மிக நல்ல மேன்மையான நிலைக்கு கொண்டு வர முடியும். ஆஹ் கன்னி இலக்கணத்தை பொறுத்தவரை. அது கன்னி இலக்கணத்தை பொறுத்தவரை ரெண்டு ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன். நல்ல வார்த்தைகள்லாம் இனிமையா பேசுவாங்க, நல்ல பா குரல் வளம் நல்லா இருக்கும். நீங்க பா நீங்க கலை கலைகள் கற்றுக்கொள்வதில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா நிறைய ஜெயிக்கலாம். பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, எழுதுறது, கவிதை எழுதுவது, கதைகள் எழுதுவது, இதெல்லாம் நீங்க பயன்படுத்தினீங்கன்னா பெரிய வெற்றியாளராக மாறலாம். ரொம்ப நல்லா பிரசன்ட் பண்ண முடியும் உங்களால. இது சுக்கிரனுடைய வேலை. அப்புறம் செவ்வாயினுடைய வேலையை தான் சொன்னேன். நான் மூணு எட்டு கூடையவர் செவ்வாய், ரொம்ப சிரமத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்.
டேய் கிஷோரே, இல்ல வெளியே போனாங்க,
அப்புறம் நாலு ஏழு கூடையவர் குரு. ஆஹ் பொதுவா நீங்க என்ன பண்ணா வாழ்க்கை துணையிடம் உங்களை நீங்கள் அடகு வைத்து விட வேண்டும்.
இல்ல தூக்கணும், இல்ல வெளியே போனா நான் சொல்லிக்கிடுதேன். அவனை தூக்கம் வரல, அவன் வெளியே போனான்ட்டு.
அதான் கரெக்ட். கன்னி லக்னத்தை பொறுத்தவரை வாழ்க்கை துணையிடம் சரணாகதி அடைந்து விடுங்கள், தப்பு இல்லை. சரியா? கன்னி லக்ன பெண்கள் அந்த சரணாகதி அடைய மாட்டாங்க. உனக்கு எதுவும் தெரியாதியா அப்படின்னு வீட்டுக்கார்ட்ட சொல்லுவாங்க, பிரச்சனையை சந்திப்பாங்க. இது நடக்கும். லக்னத்துக்கு பதினோராம் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திரன். அளவற்ற ஒரு கற்பனையை கொடுக்கக்கூடியவன், அவனை நல்லபடியா பயன்படுத்திக்கணும். அதனால மனசாட்சி என்ற குருவை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்னு சொல்றேன். பத்தாம் அதிபதி குரு தான், புதன் தானே. ஒண்ணு பத்து கூடியவர் புதன். தொழில் நீங்க எடுக்கக்கூடிய தொழில் எல்லாமே சுமாராக தான் அமையும், பெரிய வெற்றியாளராக மாற முடியாது. அது கன்னி லக்னத்துக்குன்னு இயல்பு. பெரிய வெற்றியாளராக மாறுறாங்க அப்படின்னா அதுக்கு வேறு சில ஸ்பெஷல் பண்புகள் ஏற்படும். அதனால கன்னி லக்னத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியை தொடுவதற்கு குருவை தான் நீ கெட்டியா பிடிச்சணும். பன்னெண்டு குடையவர் சூரியன், நிறைய ஆற்றல் இழப்புகள் ஏற்படும்.
லே தூங்கல.
பன்னெண்டு குடையவர் சூரியன், அருகிலேயே சூரியன் இருந்தாலும் கூட பெரிய அளவுல நமக்கு உதவி கிடைக்காது, அல்லது அந்த உதவிகளை நிராகரிக்கக்கூடிய தன்மைகள் நமக்கு ஏற்படும். சூரியனுடைய உதவியை நிராகரிக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படும். சரியா?